அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சில்லி மிளகாயை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் வரக்கூடிய பூச்சி வகை தாக்கங்களை பற்றியும் அதுக்கான அறிகுறியை பற்றியும் மற்றும் அதுக்கான தீர்வுகள் என்ன, நிரந்தரமாக அதுக்கு தீர்வு என்ன கொடுக்கலாம் அப்படின்றத பற்றியும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதலாவதாக அதில் அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மைட் ரக பூச்சிகள் தான் செம்பேனு. ஸோ இது வந்து எந்த வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கோம் அப்படின்னா, இலைகளோட அடியில் போயிட்டு சாரை உறிஞ்சி வச்சுருந்து இலைகளை வந்து கீழ்ப்புற வாக்கில் மடிய வச்சுருந்து முடக்கு வச்ச மாதிரி ஒரு மாதிரி எல்லோ கலரில் இலைகளை எல்லாம் மாற்றி அமைச்சு இந்த மாதிரி தாக்கத்தை தான் ஏற்படுத்தி இருந்திருக்கும். இதனால இலைகள் ஃபுல்லாமே முடக்கு வந்த மாதிரி முடங்கி முடங்கி சுருண்டு போயிருக்கும். அதனால இலைகளே வளர்ச்சி இல்லாமல் முழுவதுமாகவே பிளான்ட் வந்து ஸ்டண்ட்டாக இருந்திருக்கும், க்ரோத் வந்து வளர்ச்சி குன்றி போயிருந்திருக்கும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா த்ரிப்ஸு, அதாவது இலைப்பேன். ஸோ இது எந்த வகையில் தாக்கங்களை ஏற்படுத்தியிருக்குன்னு பார்த்தோம்னா, இலைகளுக்கு அடியில் போய் உட்காந்துக்கிட்டு சாரை உறிஞ்சிட்டு சில்வரி ஸ்ட்ரீக்ஸுன்னு சொல்லக்கூடிய ஒரு லைனை வந்து ஒயிட் லைனை வந்துட்டு அந்த இலைகளோட மேல்புறத்தில் வந்துட்டு படித்து வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இலைகளை வந்துட்டு மேல்புற வாக்கில் மடிச்சிருந்து இலைகளில் வந்து மொத்தமாக சாரை உரிச்சிருந்து முழுவதுமாகவே வளர்ச்சி இல்லாமல் மாற்றிருந்திருக்கும். இது இலைகளை மட்டும் பாதிக்காமல் பூக்களையும் அந்த மிளகாய்களையுமே சேர்த்து பாதிப்படைய வச்சுருந்துருக்கும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ஏஃபிட்ஸ், அதாவது அஸ்வினி பூச்சி தான். இது எந்த வகையில் தாக்கங்களை ஏற்படுத்தியிருக்கோன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இலைகளில் இருக்கக்கூடிய சாரம் மொத்தத்தை உறிஞ்சி இலைகளோட பின்புறத்தில் வந்து ஒட்டி இருந்து அங்கே ஒரு தேன் மாதிரி திரவத்தை வந்து வெளிவிட்டிருந்திருக்கும். அந்த திரவத்தின் காரணமாக ஹனிடியூ செக்ரீஷன் காரணமாக அங்கே ஷூட்டி மோல்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான கரும்பூஞ்சான நோயையும் உருவாக்கி இருந்திருக்கும். இதனால் வந்துட்டு தாவரமே வளராமல் முழுவதுமாகவே ஃபோட்டோசிந்தசிஸ், அதாவது ஒளிச்சேர்க்கை முழுவதுமாகவே தடைபட்டிருக்கும் அந்த பிளாக் ஃபங்கஸ்ன்ற காரணத்தினால. ஸோ வளர்ச்சியும் குன்றி போயிருக்கனால செடியே பட்டு போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக வந்துட்டு ஒயிட் ஃப்ளை, அதாவது பெமிசியா டபாசின்னு சொல்லக்கூடிய வெள்ளை ஈ தான். ஸோ இதுவுமே இலைகளுக்கு அடிப்பகுதியில் அந்த நரம்பு பகுதிகளில் வந்து ஒட்டி இருந்து சாரம் முழுவதுமாக உறிஞ்சிருந்து முடக்கு மாதிரி வச்சுருந்து வைரஸ்ன்ற சொல்லக்கூடிய ஒரு நோயை வந்துட்டு ஏற்படுத்தியிருக்கும். இது மூலமாக இது வந்துட்டு வைரஸை பரப்புகிற ஒரு காரணியாக அங்கே செயல்பட்டிருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளை பூச்சியும் ஒரு வகையான தேன் போன்ற திரவத்தை வெளிவர்றதுனால இது மூலமாகவுமே வந்துட்டு கரும்பூஞ்சானன்ற நோய் வந்துட்டு பரவுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமும் இருக்கும். ஸோ இதனாலையும் ஃபோட்டோசிந்தசிஸ் நடைபெறாமல் அந்த பிளான்ட்டே வந்துட்டு க்ரோத் ஸ்டண்ட் ஆகி ரொம்ப வந்து வளர்ச்சி குறைஞ்சி போய் ஈல்டே இல்லாமல் போயிடும், மகசூலே கிடைக்காது விவசாயிங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இலை தின்னும் புழுக்கள், அதாவது டீஃபோலியேட்டர்னு சொல்லக்கூடிய டொபாக்கோ கட்வாம்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான கேட்டர் பில்லர் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, இலைகள் முழுவதுமாகவே கடித்து சாப்பிட்ருந்து அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய